வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்னைக்கு நம்ம தெனாலிராமன் கதையை பார்க்கலாம். தெனாலிராமன் கதைனாலே எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? இந்த கதை உங்களை சிரிக்கவும் வைக்கும், சிந்திக்கவும் வைக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு நான் ஒரு நல்ல கதையை கொண்டு வந்திருக்கேன். முக்கியமாக உங்களை சிரிக்க வைக்கிறதோ இல்லையோ, நல்லா சிந்திக்க வைக்கும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். பாபர் ஒரு பெரிய மாமன்னர், இது எல்லாருக்குமே தெரியும். அவர் டெல்லியை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட பெரிய மன்னரான பாபர் நம்ம கிருஷ்ணதேவராயருடைய அரண்மனையில இருக்கிற ஒரு அமைச்சரை சந்திக்கணும்னு விரும்பினாராம். அது வேற யாரு, நம்ம தெனாலிராமன் தான். பாபருக்கு தெனாலிராமனை பத்தி நிறைய தகவல்கள் போயிருக்கு. இதை பத்தி கேள்விப்பட்ட பாபர் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிருக்காரு. இருந்தாலும் இப்படி ஒரு திறமைசாலியா, அவன் அந்த அளவுக்கெல்லாம் திறமைசாலியா இருக்க முடியாது, அதனால அவனுடைய திறமைய நான் சோதிக்கணும். சரி என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்ட்டு அவங்க அமைச்சர் கேட்டாராம். அதாவது பாபருடைய அமைச்சர். அதுக்கு பாபர் சொன்னாராம், அந்த தெனாலிராமனை கிளம்பி இங்க வர சொல்லுங்க. அவங்களுடைய சபையில இருக்கிறவங்க எல்லாத்தையும் எப்படி சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சாரோ அதே மாதிரி நையாண்டித்தனம் பண்ணி நம்ம சபையில இருக்கிறவங்களையும் சிரிக்க வச்சா ஒத்துக்கிறேன், தெனாலிராமன் ஒரு பெரிய வித்தக்காரன் தான், விகடகவி தான் அப்படின்னு சொன்னாராம் பாபர். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாபருடைய அமைச்சரும் கிருஷ்ணதேவராயருக்கு தூது அனுப்புனாராம். இந்த செய்தியை கேள்விப்பட்ட கிருஷ்ணதேவராயர் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாராம். தான் அமைச்சருடைய புகழ் பாபர் வரைக்கும் பரவி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமிதம் அடைஞ்சாராம். அதனால அவரு தெனாலிராமனை கூப்பிட்டு, நீ நம்ம அவையில இருக்கிறவங்க எல்லாரையும் எப்படி சிரிக்க வைப்பியோ அதே மாதிரி நீ போய் பாபருடைய அவையில இருக்கவங்களையும் சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைக்கணும். இதை நீ பண்ணினா நான் ரொம்பவே சந்தோஷம் அடைவேன். ஒரு மன்னங்கிற முறையை விட ஒரு நண்பன்ற முறையில உன்கிட்ட நம்ம நாட்டோட புகழை ஓங்க வைக்கிறதுக்காக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செஞ்சு நீ டெல்லிக்கு போ. போயிட்டு அங்க பாபருடைய அமைச்சரவையில இருக்க எல்லா அமைச்சரையுமே உன்னுடைய திறமையால அசத்து. அங்க பாபர் கிட்ட பரிசு வாங்கிட்டு வா. நானும் உனக்கு அதுக்கு சரிக்கு சமமான பரிசளிப்பேன் அப்படின்னு சொன்னாராம். இதுக்கு தெனாலிராமன், மன்னரே இது என்ன வேண்டுகோள்லாம் வச்சுக்கிட்டு போயிட்டு வா அப்படின்னு கட்டளையிடுங்கள், அடியேன் போவேன் அப்படின்னு சொன்னாராம். கிருஷ்ணதேவராயரும் சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஆகட்டும் தெனாலிராமா அப்படின்னு சொன்னாராம். இப்ப தெனாலிராமன் கிருஷ்ணதேவராயருடைய அரண்மனையிலிருந்து பாபருடைய அரண்மனைக்கு போனாராம். அதாவது டெல்லிக்கு போனாராம். முத நாள் தெனாலிராமன் போய் நின்று அவருடைய திறமையை காமிச்சப்ப அங்க இருக்கிற யாருமே சிரிக்கலையாம். அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணாராம், யாருமே அங்க சிரிக்கல. அப்பதான் தெனாலிராமனுக்கு ஒண்ணு புரிஞ்சுச்சாம், பாபர் யாரையுமே சிரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டளையிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இந்த சூழ்ச்சியை எப்படி முறியடிக்கிறதுன்னு தெனாலிராமனுக்கு தெரியல. அதனால அவர் ஒரு முடிவு பண்ணாராம். அதாவது ஏதோ யோசிச்சு வச்சிட்டாரு. அதனால என்ன பண்ணிட்டாரு, அரண்மனைக்கு போறதை நிறுத்திட்டாராம். அன்னையிலிருந்து 4 நாள் அவர் பாபருடைய அரண்மனை பக்கம் போகவே இல்லையாம். இத பார்த்த பாபர், ஆஹா பரவாயில்லையே, அவனால முடியலன்றதை ஒத்துக்கிட்டான், அவனை நம்ம தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப பெருமிதம் கொண்டாராம். இப்படி இருக்கிறப்பதான் நாலாவது நாள் ஒரு சாயங்கால வேலையில மன்னர் வந்து நகர்வலம் வந்தாராம். அவரு தன்னுடைய குதிரை வண்டிய மெதுவா ஓட்டிக்கிட்டு வந்தாராம். அப்ப சாலையோரமா ஒரு வயதான ஒரு முதியவர் மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்த பாபர் அப்படியே வண்டியை நிறுத்திட்டு, என்ன முதியவரே, என்னாச்சு, ஏன் இந்த தள்ளாடுற வயசுல மரக்கன்றுகள்லாம் நட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? இந்த மரக்கன்றுகளை நீங்க எப்ப நட்டு வைக்கிறீங்க? ஆனா நாளைக்கு இதோட பழத்தை சாப்பிட முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த முதியவர் தள்ளாடிக்கிட்டே பதில் சொன்னாராம். மன்னர் அவர்களே, என்னை மன்னிச்சிருங்க, ஆனா இதை நான் சொல்லாமே இருக்க முடியாது. உங்களுக்கு எதிராக பேசுறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். நாம இன்னைக்கு சாப்பிட்ற ஒவ்வொரு பழமுமே நம்ம முன்னோர்கள் நட்டு வச்சது. அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் இப்படி நினைச்சிருந்தா, அதாவது நாம இந்த பழத்தை சாப்பிடவா போறோம், நாம எதுக்கு மரத்தை நடணும் அப்படின்னு அவங்க அன்னைக்கு நடாம போயிருந்தாங்களா, இன்னைக்கு நாம பழம் சாப்பிட்ருப்போமா? நாம சாப்பிட்ட பழத்துக்கு அன்பளிப்பா நாம இந்த பூமிக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அது மரக்கன்றுகளை நடுறது. நான் இது நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறதுக்காக நடலை, என்னுடைய வருங்கால தலைமுறைக்கு இது உதவணும். எப்படி என் முன்னோர்கள் நட்ட பழத்தை நான் சாப்பிட்டனோ அதே மாதிரி என்னுடைய வருங்கால சந்ததியர்கள் நான் நட்ட மரத்தினுடைய பழத்தை சாப்பிடணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அதனால தான் நான் நடுறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு இது நாள் வரைக்கும் கனிகளை தந்த மண்ணுக்கும் மரத்துக்கும் ஒரு நன்றி கடன் அப்படின்னு ரொம்பவே தள்ளாடிட்டு சொன்னாராம். இதை கேட்டோன்னா பாபருக்கு பூரிச்சு போச்சாம். ஆஹா, என்னே உங்கள் அறிவுத்திறன் அப்படின்னு சொல்லி வியந்து ஒரு பொன்னுடைய, அதாவது பொன் மூட்டைய அவர்கிட்ட கொடுத்தாராம். இது பார்த்த உடனே அந்த முதியவருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சாம். உடனே என்ன சொன்னாராம், மன்னரே, அல்லாஹ் ரொம்பவும் வலிமை வாய்ந்தவர். பாருங்களேன், இந்த மரத்தை நடுறதுனால உங்களுக்கு என்ன பலன் நீங்க கேட்டீங்க. ஆனா இந்த மரக்கன்றுகளை நட்டு இது நாளைக்கு மரமாகி காய் கொடுத்து பழம் கொடுத்து இதெல்லாம் நான் சாப்பிட்றதுக்கு இருப்பேனா என்னமோ தெரியல. ஆனா இந்த மரங்களை நட்டத்துக்கான பலன் இப்பயே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாராம். பாபருக்கு புரிஞ்சிருச்சாம். அதாவது இந்த மரக்கன்றுகளை அவர் நட்டதுக்காக பாபர் கிட்ட இருந்து பரிசு கிடைச்சிருச்சு. இந்த மரத்தை நட்டு அதுல இருந்து வர பழத்தை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனா இந்த மரத்தை நட்டதனுடைய பலன், அதாவது பழம் சாப்பிட்றது அதுதான் அதனுடைய பலன். இந்த மரத்தை நட்டதுக்கான பலன் அந்த பரிசு, அது இப்பவே அவர் அல்லாஹ்வுடைய கருணையால அவருக்கு கிடைச்சிருச்சு பாபர் மூலியமா அப்படின்றத மறைமுகமா சொன்னாராம். இதை புரிஞ்சுக்கிட்ட பாபர் ரொம்பவே மனசு வந்து மகிழ்ந்து போய் இன்னொரு பொன்முடியை கொடுத்தாராம். உடனே வந்து அவருக்கு ரொம்பவுமே சந்தோஷமா. அதுக்கு அந்த முதியவர் சொன்னாராம், மன்னரே, இந்த மரத்தை நான் நட்டேனா வருஷத்துக்கு ஒரு முறை தான் எனக்கு இது வந்து பலன் தரும். ஆனா உங்களை பார்த்ததுக்கு நீங்க இன்னைக்கு எனக்கு 2 முறை பலன் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாராம். திரும்பவும் பாபருக்கு சந்தோஷமாயிடுச்சாம். அதனால இன்னொரு பொன்முடியவும் அவருக்கு கொடுத்தாராம். உடனே அந்த முதியவர் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு கை கூப்பி வேற ஏதோ சொல்ல வந்தாராம். ஆனா அதுக்குள்ள பாபர், முதியவரே நான் கிளம்புறேன், விட்டா நீங்க இப்படியே பேசி பேசி என்னுடைய கஜானாவே காலி பண்ணிடுவீங்க போல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம். அதுக்கு அந்த முதியவர், மன்னா ஒரே நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேஷத்தை கலைச்சாராம். கடைசியா பார்த்தா அது நம்ம தெனாலிராமனா. பாபருக்கு ரொம்பவே ஆச்சரியமா, என்ன தெனாலிராமா இது அப்படின்னு கேட்டாராம். மன்னா, எங்க மன்னர் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு, நீ அங்க போய் பரிசோட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்க மக்கள் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கக்கூடாதுன்னு கட்டளை இட்டுட்டீங்க. உங்ககிட்ட அப்புறம் எப்படி என்னுடைய அறிவு திறமையை காட்டுறது? அதனாலதான் நான் மாறு வேடத்துல வந்தேன். ஒரு முறை கூட எனக்கு பரிசு கொடுக்க மனமில்லாத நீங்க இன்னைக்கு 1க்கு 3 பரிசு கொடுத்துருக்கீங்க, அதுவே எனக்கு சந்தோஷம் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமன் சொன்னாராம். இதை கேள்விப்பட்ட பாபர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு தெனாலிராமன் திறமைய வியந்தாராம். இருந்தாலும் தெனாலிராமன் திறமைசாலி, அவனை நம்ம இப்படி படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவுக்கு வந்தாராம். தெனாலிராமா, என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணது தப்பு தான். உன்னுடைய திறமை அசாத்தியமானது. இந்த மாதிரி ஒரு திறமை நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நீ உண்மையாலுமே விகடகவி தான். நீ இப்படியே ஊருக்கு போறதுக்கு பதிலாக என்னுடைய அரண்மனைக்கு வா. உனக்கு விருந்து உபசாரம்லாம் பண்ணி ராஜ மரியாதையோட டெல்லியிலேருந்து உன்னை உங்க நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த செய்தியை கேள்விப்பட்ட கிருஷ்ணதேவராயரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். தெனாலிராமனுக்கு நிறைய பரிசு கிடைச்சிச்சாம்.